கொஞ்சம் ஃபோன் எடுத்தாமா சொல்ல.
நண்பா, 15,000 ரூபாக்குள்ள ஒரு மொபைல் எடுக்கணும். நல்ல மொபைலா இருந்தா சொல்லேன்.
சரி வை, பார்த்து சொல்கிறேன். இவனுக்கு வேற வேலை இல்லை, அடிக்கடி ஃபோன் பண்ணிட்டே இருப்பான். சொல்லுல.
மொபைல் கேட்டேன் நண்பா, என்னாச்சு?
பார்த்து சொல்கிறேன் தான்ல சொன்னேன், கொஞ்சம் டைம் தால சொல்கிறோம்ல. நேரம் நிம்மதியாக தூங்கணுங்கள.
சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
ஆரம்பிச்சிட்டான். சொல்லுல. ஆமால, உனக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். நான் சொன்னா மட்டும் என்ன, நான் சொன்ன மொபைலாக வாங்கிற போற? உன் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒரு மொபைல் தான் வாங்கிட்டு வந்து நிற்க போற. அப்புறம் எவ்வளோ உயிரை வாங்குற? பொறுப்புற தான் பண்ணிட்டு இருக்கேன், வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், முடிச்சுட்டு உனக்கு அனுப்பி விடுறேன். உங்களுக்கும் சேர்த்தே சொல்கிறேன், 15,000 ரூபாய்க்கு ஒரு மொபைல் வாங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன கம்பெனி மொபைல் வாங்கலாம், யாருக்கு என்ன மொபைல் செட் ஆகும், மார்க்கெட்ல இருக்கிற பெஸ்டான மொபைல்ஸ் என்னென்ன, அதுல இருக்கிற பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்ற தெளிவான வீடியோவா இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ கண்டினியூ பண்ணி பாருங்க. வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின், நீங்க ஒரு மொபைல் வாங்கணும் அப்படின்னு ஐடியால இருக்கீங்க அப்படின்னா, இப்பவே போயிட்டு மொபைல் வாங்குறீங்க அப்படின்னா என்ன பட்ஜெட்ல மொபைல் வாங்கினா உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் இப்போ வந்து எல்லாரும் என்ன பட்ஜெட்ல மொபைல் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஸோ கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த லிஸ்ட்ல பெஸ்ட் யூஐக்காக ஒரு மொபைல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா CMF phone 1. CMF phone 1 வரும்போது கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் இப்போ நம்மளால 6 GB 128 GB 15,000 ரூபாய்க்கு வாங்க முடியுது. டிசைன் வைஸாகவும் இந்த மொபைல் இந்த ப்ரைஸை பார்க்கும்போது தாறுமாறா இருக்கு. ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.67 inches 120 Hz AMOLED display, மீடியாடெக்கோட Dimensity 7300 அப்படின்ற ப்ராசர், 5000 mAh battery, 33 வாட்கான fast charging support, 50 MP main camera, 2 MP secondary camera, 16 MP front கேமராவோட 6 GB 128 GB variant முன்னாடி சொன்ன மாதிரி 15,000 ரூபாய் கிடைக்குது. ஸோ இதனோட பாசிட்டிவ்ஸ் சொல்லவே தேவையில்லை. இதனோட யூஐ தாறுமாறான யூஐ, டிசைன் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த பிரைஸ் செக்மெண்ட்ல பார்க்கும்போது கேமிங் கூட ரொம்ப நல்லாவே பண்ணும். ப்ராப்ளம்ஸ் என்னன்னா பாக்ஸ்ல சார்ஜர் வராது. இது தவிர உங்களுக்கு கேமரா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. நல்லா இருக்கும், ஆனால் நம்ம லிஸ்ட்ல இருக்கிற பெஸ்ட் கேமரா மொபைல் அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் இருக்காது. மற்ற எல்லாத்துக்குமே இந்த மொபைல் நல்லாவே செட் ஆகும். ரெண்டாவது, சாம்சங் லவர்ஸ்க்காக ஒரு மொபைலை பார்த்துட்டு அடுத்து பார்க்கலாம். சாம்சங் லவர்ஸ்க்காக இருக்கிற ஒரே மொபைல் சாம்சங்கோட M35. ரொம்ப நாளாக இந்த மொபைல் தான் சுற்றிக்கிட்டே இருக்குது. காரணம் என்னன்னா இதுக்கு அடுத்து சாம்சங் எந்த மொபைலும் லான்ச் பண்ணல. அது மட்டும் இல்லாமல் சாம்சங் அடுத்தடுத்து லான்ச் பண்ண நிறைய மொபைல் மொக்க மொபைலாக இருக்குது. எம் சீரிஸ் பக்கம் அவங்க வந்த மாதிரியே தெரில. ஸோ இந்த மொபைலில் 6.6 இன்ச்சஸ்க்கான சூப்பர் AMOLED display கொடுத்துருக்காங்க. எக்ஸினோஸ் 1380 அப்படின்ற ப்ராசர் கொடுத்து 50 MPக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், ஃப்ரண்ட்ல 20 MP camera, 6000 mAh battery, 25 வாட்கான fast charging சப்போர்ட்டோட கொண்டு வராங்க. இதனோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான டிஸ்பிளே, சாம்சங்கோட டிஸ்பிளே பற்றி சொல்ல தேவையே இல்லை. ரெண்டாவது பெரிய பேட்டரி. ஸோ உங்களுக்கு பேட்டரி ரொம்ப முக்கியம்னா இது ரொம்பவே நல்லா இருக்கும். நெகட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது ரொம்ப பழைய டிசைன், இன்னுமாடா இந்த டிசைனில் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி திக்கான பெசல்ஸோட இருக்குது. இங்கே 6000 mAh battery கொடுத்தாலும் சார்ஜர் பாக்ஸில் வராது அப்படின்றது பிரச்சனையாக இருக்குது. ஸோ இதனோட 6 GB 128 GB 17,000 ரூபாய் அப்படின்னு இப்போ பார்க்க முடியுது. கண்டிப்பாக அடுத்த ஆஃபர் வருங்க.
எனக்கு தெரிஞ்சு 20, 22ஆம் தேதிக்குள்ள நல்ல ஆஃபர்ஸ் பார்க்கலாம். ஸோ இது வந்து அதிகமாக நான் 13,000 ரூபாய் ப்ரைஸ் வரைக்கும் பார்த்துருக்கேன். 15,000 ரூபாய் கீழே ஈஸியாக வாங்க முடியும். நம்மளோட டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் ரெகுலராக எல்லா ப்ராடக்ட் ஆஃபர்ஸ் வித் மொபைல் ஆஃபர்ஸும் ஷேர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அடுத்தடுத்து என்ன ஆஃபர்ஸ் வரப்போகுது, என்ன மொபைலுக்கு ஆஃபர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃபர்ஸ் 1 2020 கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது பெஸ்ட் கேமிங் மொபைல். ஸோ கேமிங்காக ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக இதை கன்சிடர் பண்ணலாம். ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 டர்போ. ஸோ கொஞ்சம் விலை அதிகமாக லான்ச் பண்ணாலும் இப்போ ஈஸியாக 15,000 ரூபாய்க்கு நம்ம கிடச்சிருது. ஸோ இந்த மொபைலில் 6.67 inches full HD plus 120 Hz AMOLED display, மீடியாடெக்கோட Dimensity 7300 energy அப்படின்ற ப்ராசரோட 50 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், 5000 mAh battery, 45 வாட்கான fast charging சப்போர்ட்டோட நமக்கு கிடைக்குது. ஸோ இது வந்து கேமிங்காகவே கொண்டு வந்த மொபைல். அதனால ஒரு பெரிய வேப்பர் சேம்பர் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பப்ஜி மாதிரியான பெரிய பெரிய கேமில் அல்ட்ரா HD வரைக்கும் கொடுத்துருக்கிறதுனால கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்குது, ஹீட் டிஸ்ட்ரிபியூஷனும் நல்லா இருக்குது. ஸோ கேமிங்காக எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மொபைல் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் என்ன, கேமரா மட்டும் கொஞ்சம் மொக்கையாக இருக்கும். கேமிங் ப்ரியாரிட்டி இருக்கிறவங்க இதை எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு கேமரா ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேமிங்கை தள்ளி வச்சிருங்க. ஸோ கேமரா மட்டும் ரொம்ப முக்கியம் அப்படின்னா ரியல்மியோட ரியல்மி நார்சோ 70 ப்ரோ கன்சிடர் பண்ணலாம். இதில் உங்களுக்கு 6.67 inches AMOLED 120 Hz refresh rate உள்ள டிஸ்பிளே, மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7050 அப்படின்ற ப்ராசர், 50 MBக்கான ட்ரிபிள் கேமரா செட்டப், 5000 mAh battery, 67 வாட்கான fast charging சப்போர்ட்டோட வருது. ஸோ இதனோட மேஜர் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனோட கேமரா. ஆமாங்க, சோனியோட சோனி IMX 890 அப்படின்ற ஃப்ளாக்ஷிப் கேமரா கொடுத்துருக்காங்க. வித் OIS சப்போர்ட்டோட கேமராலேருந்து வர அவுட்புட் தாறுமாறாக இருக்குது. ஸோ கேமரா ப்ரியாரிட்டிக்காக இந்த மொபைல் எடுக்கலாம். கொஞ்சம் விலை அதிகம், 15,500 ரூபாய்க்கு நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து டேரெக்டாக உள்ளே போனீங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து கூப்பன்னா யூஸ் பண்ணி தான் ரெண்டு மொபைலுக்குமே, டர்போக்கு அது போக ப்ரோக்கு ரெண்டுக்குமே நீங்கள் வந்து விலையை கம்மி பண்ணிக்க வேண்டியது இருக்கும். கூப்பன்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் 15,000 ரூபாய்க்கு கண்டிப்பாக வாங்க முடியும். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களோட தேவையை பொறுத்து ஒரு மொபைலை செலக்ட் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் அடுத்து வர்றது கண்டிப்பாக எனக்கு மோட்டோ மொபைல் தாண்டா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மோட்டோலேருந்து மோட்டோ G64 அப்படின்ற ஒரு மொபைல் இருக்குது. இந்த மொபைலில் 6.67 inches 120 Hz AMOLED display, மீடியாடெக்கோட Dimensity 7025 அப்படின்ற ப்ராசர், 50 MBக்கான டுவெல் கேமரா செட்டப், 30 வாட்கான ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டோட வருது. இதனோட ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு வந்து ஒரு க்ளீனான ஆண்ட்ராய்டு இன்டர்ஃபேஸ் கிடைச்சிரும். இது தவிர இதுலேயும் உங்களுக்கு 6000 mAh battery, 30 வாட்கான fast charging support, பாக்ஸில் சார்ஜர் கொடுத்துருவாங்க. சாம்சங் மாதிரி சார்ஜர் இல்லாமல் இருக்காது. ஸோ பெரிய பேட்டரி வித் சார்ஜரோட வந்துடும். கூடவே 8 GB 128 GB வேரியண்ட்டே உங்களுக்கு 14,000 ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் இப்போ வாங்கிட முடியும். ஸோ 14,000 ரூபாய் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து one of the best mobile. எல்லாம் ஓகேப்பா, ஒவ்வொன்றிலையும் ஒரு குறை இருக்குன்னு சொல்கிறேன். பெருசாக குறை இல்லாத மாதிரி வெல் ஆல்ரவுண்டர் மொபைலாக ஒரு மொபைல் சொல்லுன்னு கேட்டிங்கன்னா சமீபமாக இப்போ தான் சுட சுட லான்ச் ஆயிருக்கிற போக்கோவோட போக்கோ M7 Pro எல்லா பக்கமும் தாறுமாறு பண்ணியிருக்காங்க. இதில் 6.67 inches 120 Hz AMOLED display with in display finger sensor கொடுத்துருக்காங்க. கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடக்ஷனோட.
மீடியாடெக்கோட டிமென்சிட்டி 7025 அப்படின்ற ப்ராசரோட 5110 mAh battery, 45 வாட்கான fast charging support, 50 MPக்கான dual camera setup, ஃப்ரண்டில் 20 MP camera கொடுத்து இதனோட 6 GB 128 GB வேரியண்ட்டாக 15,000 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்காங்க. கார்டு ஆஃபர்ஸ் யூஸ் பண்ணும்போது 14,000 ரூபாய்க்கு வாங்கிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்படி இருக்கும் போதும் இது ஆல்ரவுண்டர்னு சொல்கிறதுக்கான காரணம் சேம் இதே மொபைல் தான் ரெட்மி நோட் 14 அப்படின்ற பேரில் 18,000 ரூபாய் ப்ரைஸில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதே மொபைல் போக்கோ அப்படின்ற நேமில் 4,000 ரூபாய் கம்மியாக எடுக்க முடியுது. இது தவிர இதில் கேமரா நல்லா இருக்குது, பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப குறை சொல்கிற மாதிரி இல்லை, பெரிய பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது, எல்லாமே வந்து வெல் பேலன்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால வெல் ஆல்ரவுண்டர் அப்படின்னு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம பார்த்த எல்லா ப்ராடக்டான லிங்க்குமே கீழே வியூ ப்ராடக்ட்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்னடா நீ கேவ் டிஸ்பிளே மொபைலே சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேவ் டிஸ்பிளே தான் கண்டிப்பாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு
லாவாலேருந்து லாவா பிளேஸ் டியோ
அப்படின்ற மாதிரி ஒரு மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுவும் ஆல்மோஸ்ட் ரெட்மியோட நோட் 14, அதாவது போக்கோ M7 Pro மாதிரி தான் இருக்குது. லாவா ஓகே அப்படின்னா அந்த மொபைல் 15,000 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. இது தவிர இன்னும் கம்மி ப்ரைஸில் வேணும்னா
ஐக்யூலேருந்து iQOO Z9X.
சொல்கிற அளவுக்கான ஒரு நல்ல மொபைல் விலை கம்மியாகவே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு மொபைலையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பிராண்ட்ஸ்லேருந்துமே நல்ல நல்ல மொபைல்ஸை செலக்ட் பண்ணி கூடவே என்ன நல்லா இருக்குது, என்ன நல்லா இல்லை, என்ன விஷயத்தில் என்ன மொபைல் நல்லா இருக்குது அப்படின்ற தெளிவான டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணியிருப்பேன் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. வியூ ப்ராடக்ட்ஸ் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வேற ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன்.